நண்பர்களே வணக்கம், நான் அரசு ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றிய ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல். 1963 நடந்தது. எப்பொழுதுமே தமிழ் சினிமாவுல நடிகர்களுக்குள்ள போட்டி எல்லா காலகட்டத்திலும் நடந்துகிட்டே இருந்திருக்கும். இது சிவாஜி எம்ஜிஆர் காலகட்டத்துல உச்சத்துல இருந்ததுன்னே சொல்லலாம். ஆனா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய அன்பு, நட்பு இது இருந்தாலும் கூட போட்டின்னு வந்துட்டா யார் படம் பெருசா ஓட போகுது, மக்களை எது கவர போகுது அப்படிங்கிறதுல ரெண்டு பேருடைய ரசிகர்களும் ரொம்ப தீவிரத்தன்மையோட இருப்பாங்களாம். அந்த மாதிரிதான் 1963 எம்ஜிஆர் அவர்கள் பரிசு அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த படத்தை அந்த வருஷத்தோட தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவும் பண்ணி அதற்கான வேலைகள்ல மும்முரமா ஈடுபட்டு இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் சிவாஜி பிளான் பண்றாரு, நம்மளும் தீபாவளிக்கு ஒரு படம் வரணும், அந்த படம் எம்ஜிஆர் படத்துக்கு போட்டியா இருக்கணும், மிகப்பெரிய ஹிட் அடிக்கணும், அப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா அவரும் இறங்குறாரு. எப்பவுமே சிவாஜி ஒரு படத்துல நடிக்கிறாரு அப்படின்னா அந்த படத்துக்கு டைரக்டரு, கதை என்ன, மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் யாரு, என்ன ப்ரொடக்ஷனு, இது எல்லாம் முடிவு பண்றதுக்கு முன்னாடியே கதை வசனம் எழுத போறது ஆரூர் தாஸ் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாராம். அவருக்கு அட்வான்ஸும் பண்ணிடுவாராம். சரி, இந்த படத்தை யார் தயாரிக்க போறார் அப்படின்னா பாசமலர் படத்தை தயாரித்த ரெண்டு ப்ரொடியூசர்கள்ல ஒருவரான சந்தானம் அப்படிங்கிறவரு சிவாஜியோடைய மனைவியின் பெயரான கமலாங்கிற அந்த கமலம்மாவுடைய பேரிலேயே தயாரிப்பு நிறுவனம் ஒண்ணு தொடங்குறாரு. சரி, தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியாச்சு, வசனம் எழுதுறதுக்கு ஆரூர் தாஸை கமிட் பண்ணியாச்சு. இந்த படத்துக்கு யாரை டைரக்டரா போடலாம் அப்படின்னு அவங்க பேசும் பொழுது இப்ப சிவாஜி வந்து பீம்சிங்கை நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்கிறாரு. பீம்சிங்கிட்ட அப்ப கால் சீட் இல்ல, ஒரு பயங்கர பிஸியா இருக்காரு. இப்ப யாரு டைரக்டருங்கிறதுல பயங்கர சிக்கல். உடனே ஆரூர் தாஸுக்கு ஒரு ஐடியா. அப்போ ஒரு படம் வந்திருக்குது, அந்த படத்தை இயக்குனவர் பி மாதவன் அவர்கள். ஆனா அப்ப ரிலீஸ் ஆன அந்த படம் வந்து ரொம்ப பெருசா போகல. ஆனாலும் கூட அந்த டேக்கிங்ஸ்லாம் விஷுவல்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த படத்துக்கு நம்ம பி மாதவனை நம்ம கமிட் பண்ணலானே அப்படின்னு ஆரூர்தாஸ் அவர்கள் சொல்ல சிவாஜிக்கு ஒரே சந்தேகம், நம்ம கம்பெனில அன்னை இல்லம் அப்படின்னு பெயரிடப்பட்ட இந்த படத்தை இயக்குறதுக்கு மாதவனுக்கு தகுதி இருக்குன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்க. அப்போ ஆரூர்தாஸ் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா 100% தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேனே, ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது, விஷுவல்ஸ் நல்லா இருக்குது, சாங்கும் ரொம்ப நல்லா வாங்கியிருக்காரு, அவர் நல்லா இயக்குற திறமை இருக்குது, கண்டிப்பா அவரை நம்ம கமிட் பண்ணலாம்னு சொன்ன உடனே ஓகே நீ சொன்னா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கூப்பிட்டு டைரக்டரை கமிட் பண்றாரு. ஆனா ப்ரொடியூசருக்கு வந்து அது ஒரு பெரிய விருப்பம் இல்லை. சிவாஜி சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுக்காக ஒரு அரைக்குறையான மனதோட அவரை கூப்பிட்டு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஹீரோ வந்தாச்சு, வசனம் எழுதுறதுக்கு ஆரூர்தாஸ் கமிட் பண்ணியாச்சு, இப்போ இயக்குனரும் வந்தாச்சு. ஆனா படத்துக்கு என்ன கதை அப்படிங்கிறதுனா ஒரு கதையும் இது வரைக்கும் அவங்க தேர்வு செய்யவே முடியல. ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்தும் சரி, சிவாஜி சைட்ல இருந்தும் சரி, ஆரூர்தாஸ் சைட்ல இருந்தும் சரி, சுத்தி சுத்தி கதை கேட்கறாங்க. ஒருத்தர் சொல்ற கதையும் நல்லாவே இல்லை. இதுக்கு முன்னாடி ஆரூர்தாஸ் வந்து படங்களுக்கு கதை எழுதிட்டு இருந்தாரு. ஆனா இந்த காலகட்டத்துல ஆரூர்தாஸ் பயங்கர பிஸியா இருந்ததுனால அவருக்கு வசனம் எழுதுறதுக்கே நேரம் இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் சிவாஜி படத்துக்கும் எழுதிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் படங்களுக்கும் எழுதிட்டு இருக்காரு.
இதுல ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, 1963ல ரிலீஸ் ஆக போற எம்ஜிஆர் படமான பரிசுக்கும் வசனம் எழுதுனது ஆரூர்தாஸ் தான். சிவாஜிக்கு வசனம் எழுதுனதும் இந்த அன்னை இல்லைங்கிற இந்த படத்துக்கு வசனம் எழுதுனதும் ஆரூர்தாஸ் தான். இப்படி கதையா தேடி அவங்க அலைஞ்சிட்டு இருக்கும் பொழுது தாதா மிராசி அப்படின்னு தமிழே தெரியாத ஒருத்தர் வந்து ஒரு கதை சொல்றாரு. ஒரு குடும்ப கதை. கதையில வந்து மொத்த குடும்பம், அண்ணன் தம்பி அம்மா அப்பா இப்படி எல்லாருமே பிரிஞ்சு கிடக்கிற அந்த குடும்பத்தை மூத்த அண்ணனான சிவாஜி சேர்த்து வச்சு கிளைமேக்ஸ்ல அம்மாவுடைய தலைமடியிலேயே அப்படியே தலை சாஞ்சி உயிர் விடுற மாதிரியான ஒரு சோக கிளைமேக்ஸ். கதை ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கு, இந்த கதையை நம்ம கமிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி முடிவு பண்ண, ஓகே கதையும் சூப்பர், இப்ப எல்லாமே முடிவு பண்ணியாச்சு. அடுத்த கட்டமா நமக்கு ஒரு நல்ல ஹீரோயின் வேணும், யாரை தேடலாம் அப்படின்னா கூப்பிடுங்க சரோஜா தேவிய, பத்மினிய அப்படிலாம் அவங்க தேடி பாக்குறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே பயங்கர பிஸியா இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட கிடைக்கல. அடுத்த சிக்கல் இப்ப என்ன பண்ணலாங்கிறப்ப பி மாதவன் டைரக்டரே இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி ஸ்ரீதர் கிட்ட இவர் வந்து கோ டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்கிறாரு. அப்போ நெஞ்சில் ஆலயம் அப்படிங்கிற அந்த படத்துல தேவிகா இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணதுனால தேவிகா கூட நல்லா எனக்கு பழக்கம் இருக்கு, இந்த படத்துக்கு அவங்களே நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு இவரே போய் தேவிகா கிட்ட போய் கதை சொல்லி, இதுக்கப்புறம் தான் ரங்காராவ் அப்பா கேரக்டரையும் ராஜம்மா அம்மா கேரக்டரையும் நாகேஷ் இப்படி கீதாச்சலை இப்படி நிறைய ஆர்டிஸ்டுகள்லாம் இதுக்குள்ள வர்றாங்க. ரொம்ப விறுவிறுப்பா வேகமா படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது அடுத்த சிக்கல், இந்த படத்துக்கு யார் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு அவங்களுக்குள்ள கேள்வி வரும்போது இப்போ சிவாஜி சொல்றாரு, அதையே வந்து நம்ம ஆரூர்தாஸை முடிவு பண்ணிட்டோம், இந்த படத்துக்கு வந்து KV Mahadevan வேணுமா இல்ல MSVயை போடலாமா நீயே சொல்லு அப்படின்னு சொன்னோடனே ஆரூர்தாஸ், அண்ணன் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், ஏன்னா KV மகாதேவனும் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர், MSVயும் எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, ரெண்டு பேர்கிட்டையும் நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால இந்த முடிவை நீங்களே எடுங்க அப்படின்னு உடனே சிவாஜிக்கும் அதே தவிப்பு தான். ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கமானவங்க, இந்த படத்துக்கு யாரை மியூசிக் டைரக்டரா போடலாம், சரி ஒரு பேப்பர் எடுத்து ரெண்டா கிளி அப்படின்னு இருக்காரு. ஆரூர்தாஸ் கிழிச்சு கொடுக்க ஒரு பேப்பர்ல KV Mahadevan, இன்னொரு பேப்பர்ல MSV, இந்த ரெண்டு பேரையும் எழுதி பேப்பரை சுருட்டி ஆரூர்தாஸ்ட வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து குலுக்கி போட்டு நீங்களே ஒண்ணு எடுங்கண்ணே அப்படின்னு சொன்னோடனே கண்ணை மூடிட்டு சிவாஜி சாமியை வேண்டிட்டு ஒரு பேப்பர் எடுத்து கொடுத்து, ஆரூரா நீயே இதை படி அப்படின்னு சொல்ல ஆரூர்தாஸ் பிரிச்சு பார்த்திருக்கிறாரு. அதுல KV Mahadevan பேர் வந்திருக்கு. சரி சாமி விட்ட வழி அப்படின்னு சொல்லி KV மகாதேவனை மியூசிக் டைரக்டரா கமிட் பண்ணிட்டாங்க. இப்ப ஜெகஜோதியா ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஒரு மாசத்துல பக்காவா டே நைட்டா ஷூட்டிங்லாம் பண்ணி ஃபர்ஸ்ட் காப்பி பிரிண்ட் எடுத்து அப்படியே முழு படமும் இவங்க சொந்த தியேட்டரான சாந்தியில ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாரா இருக்குது. இந்த ஆரூர்தாஸ் எப்பொழுதுமே வாகினி ஸ்டுடியோவுக்கு அடிக்கடி போவார். அங்க போகும்போதெல்லாம் இவர் அங்க அந்த ஓனரான நாகிரெட்டியையும் சக்கரபாணியாரையும் போய் பார்த்துட்டு வருவார். அவங்க ரெண்டு பேரும் தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ் அப்படிங்கிறதுனால தெலுங்கு படங்களை பத்தி தான் அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். தமிழ்ல ஒவ்வொரு நடிகர் நடிகைகள்லாம் என்ன சம்பளம் வாங்குறாங்க, என்ன பிசினஸ் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஆரூர்தாஸ் தான் கேட்டு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்படிதான் அந்த நாள்ல ஆரூர்தாஸ்ட தீபாவளிக்கு என்ன படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரி எம்ஜிஆர் நடிக்கிற பரிசு, சிவாஜிக்கு அன்னை இல்லம் வரப்போகுது, ரெண்டுமே நான் தான் எழுதுறேங்க அப்படின்னு சொன்னோன்னே, அன்னை இல்லம்மா டைட்டில் ரொம்ப நல்லா இருக்கே, என்ன கதை அப்படின்னு கேட்டோன்னே, பிரிஞ்சு போன குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கிறாங்க, கடைசியில இறந்து போயிடாரு அப்படின்னு இந்த முழு கதையை கேட்ட அந்த சக்கரபாணியாரும் நாகிரெட்டியும், கதை ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா கிளைமேக்ஸ் ரொம்ப டிராஜடியா இருக்கே, இந்த கதைக்கு எதுக்கு இந்த டிராஜடி, ஏன் செத்து போற கிளைமேக்ஸ் அப்படின்னா, ஆரூர் தாஸ் வந்து ஏன் பாசமலர்ல அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருமே இறந்து போனதை மக்கள் ஏத்துக்கிட்டாங்கல்ல, அது மாதிரி இதுவும் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சக்கரபாணியார் சொல்லியிருக்காரு, இல்ல அந்த கதையோட வடிவமைப்பே வேற, அதுல வந்து கிளைமேக்ஸ் தான் மொத்த படமே, இந்த கிளைமேக்ஸ் பில்டப்ல தான் படம் வந்து பெரிய ஹிட் அடிச்சது, ஆனா இதுல பிரிஞ்சு கிடக்கிற குடும்பம் சேர்றது தான் இதோடைய கிளைமேக்ஸா இருக்கும், அதுல அண்ணன் வந்து உயிரோட இருந்தா தானே நல்லா இருக்கும், நீங்க வந்து இப்ப எடுத்துட்டீங்க, ஒருவேளை நீங்க கிளைமேக்ஸ் மாத்த முடியும்னா சிவாஜி கிட்ட நான் சொன்னதா போய் சொல்லி பாருங்க, அவருக்கு இது விருப்பம்னா எடுக்கட்டும், இல்ல சோகமான முடிவு எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாருன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் யதார்த்தமா சொல்லியிருக்காரு. இப்போ ஆரூர்தாஸுக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. ஆனா சக்கரபாணியார் சொன்னதுல ரொம்ப ஒரு உண்மையான தகவல் இருக்கு, இந்த படத்துக்கு எதுக்கு நெகட்டிவ் கிளைமேக்ஸ், ஏன் சிவாஜி சாகணும், இந்த படத்துல சேர்ந்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவாஜி கிட்ட வந்து ஆரூர்தாஸ் சொல்ல சிவாஜிக்கு பயங்கரமான குழப்பம். அதே நேரத்துல டைரக்டர் பி மாதவனுக்கு ரெண்டாவது படம் சிவாஜி வச்சு பண்றோம், கடைசி நேரத்துல எப்படி ஒரு முடிவை வந்து சொல்றாரே இவரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன லாஸ்ட் மினிட்ல போய் இப்படி சொல்றீங்களே, படம் ரிலீஸ் ஆக போகுது, இனிமே என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்க வந்து கவலைப்படாதீங்க, நான் 2-3 சீன் எழுதி தர்றேன், கிளைமேக்ஸ்ல வந்து சிவாஜி உயிரோட இருக்கிற மாதிரி நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சிவாஜிக்கு இதை ஏன் நீ முன்னாடியே சொல்லலை, இதுல உனக்கு வந்து கான்பிடென்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைண்ணே எனக்கு அப்போ தோணலை இப்போ தோணுது, சக்கரபாணியாரும் நாகிரெட்டியும் சொன்னது ரொம்ப சரின்னு எனக்கு தோணுது, அதனால எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்ல சிவாஜி ஆரூர்தாஸ் மேல வைத்திருந்த மிகப்பெரிய நம்பிக்கையின் காரணமாக ப்ரொடியூசர்கிட்ட அவரே சொல்றாரு. ப்ரொடியூசருக்குலாம் பயங்கர பயம், தீபாவளி நேரம் நெருங்கிருச்சு, ரிலீஸ் பண்ண போறோம், பிரிண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இப்போ போய் இப்படி சொல்றீங்களே, இது பெரிய மெனக்கெட்ட வேலை, திருப்பி ஷூட் பண்ணி எல்லா பிரிண்டுகளையும் இதை சேர்க்கணுமே, நம்மளால முடியுமா அப்படின்னு தயங்க சிவாஜி சொல்லியிருக்காரு, நடிகனா நான் ரெடியா இருக்கேன், மாதவன் வந்து இருக்கிற ஆர்டிஸ்டை வச்சு இந்த சீனெல்லாம் எடுக்கட்டும், நான் வந்து டே நைட்டா ஒர்க் பண்ணி கொடுக்க தயாரா இருக்கேன், ஆரூரா எழுதுற சீன்களை நம்ம எடுத்து போட்டு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்ல அந்த பிரச்சனைக்கு முடிவு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. உடனே ஆரூர்தாஸ் சூப்பரா 3-4 சீனை எழுதி கொடுத்துருக்காரு. கிளைமேக்ஸ் மாதிரி இருக்குது, அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. இப்போ கிளைமேக்ஸை சேர்த்து மொத்த பிரிண்டையும் போட்டு மறுபடியும் படத்தை பார்க்கும்பொழுது படம் சூப்பரா இருக்குதான். இப்ப பழைய அந்த சோகமான முடிவை விட இந்த சுபமான இந்த முடிவு, சிவாஜி உயிரோட சேர்ந்த அந்த முடிவுங்கிறது பிரமாதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சிவாஜி குடும்பத்துக்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் பயங்கரமான சந்தோஷம். உடனே ஆரூர்தாஸ் கையை பிடிச்சிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல இந்த நன்றி பாராட்டும் எனக்கு உரியதே இல்லை, இது சக்கரபாணியாருக்கும் நாகிரெட்டிக்கு தான் உரியது. ஒரு பிரிண்டை கொடுங்க, நான் உங்கள்கிட்ட காட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிண்டை வாங்கிட்டு போயிருக்கிறாரு. அவங்க வழக்கமா பாக்குற அந்த வாகினி ஸ்டுடியோல இருக்கிற ஒரு தேட்டர்ல கொண்டு போயிட்டு இந்த பிரிண்டை போட்டுட்டு அவங்க மொத்த ஃபேமிலிக்கும் வர வச்சு நாகிரெட்டியையும் சக்கரபாணியாருக்கும் இந்த படத்தை காட்டிக்கிறாங்க. படத்தை பார்த்து இந்த கிளைமேக்ஸை பார்க்கும்போது அந்த மொத்த ஃபேமிலியும் எழுந்திருச்சுன்னு கை தட்டினாங்களாம். அவ்வளோ பிடிச்சிருந்துச்சான். இப்பதான் அந்த படம் சூப்பரா இருக்குது, இது எப்படி ஓட போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆரூர் தாஸை கட்டி பிடிச்சிருக்காங்க. ஆரூர் தாஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. 1963 இந்த படம் ரிலீஸ் ஆகி எம்ஜிஆருடைய பரிசும் மாபெரும் ஹிட்டு. இந்த படம் அன்னை இல்லம் மாபெரும் ரெண்டு படமும் ஹிட் அடிச்சு, அதாவது 100 நாட்களுக்கு மேலாக ஹவுஸ்ஃபுல்லாக இந்த படம்லாம் ஓடி இருக்குது. அன்னை இல்லம் அப்படிங்கிறது சிவாஜியோட அந்த வீட்டோடைய சென்டிமெண்டான பேரு. இந்த பேர் எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லி அவர் ரொம்ப விரும்பி இருக்கிறாரு. அதே மாதிரி அவர் நினைச்சதை விட அதிகமான மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படங்கள்ல இந்த அன்னை இல்லமும் ஒன்றாக இருந்திருக்கிறது. இந்த ஆரூர் தாஸும் சிவாஜி கணேசனும் இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல தமிழ் சினிமாவில மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட படங்கள்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பர நம்பிக்கை வச்சிருந்திருக்காங்க, அன்பு வச்சிருந்திருக்காங்க. அதே நேரத்துல தொழிலையும் மிகப்பெரிய திறமை படைத்தவர்களாக இருந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய வெற்றியை சாத்தியப்படுத்த முடிந்ததுங்கிறது இந்த சம்பவம் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக சிவாஜி சம்பந்தப்பட்ட தகவல்கள், அவருடைய படங்களில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம ஒன்று ஒன்றா தேடி தேடி அவருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள்லேருந்து தேடி தேடி நான் போட போகிறேன். தொடர்ச்சியாக நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் அவருடைய ரசிகர்களுக்கும் அவரை பிடித்த உங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா யாரா இருந்தாலும் அவர்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம இணைந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.